நம்ம என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன் ட்ராஃபி வந்து நேற்று தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. அதில் வந்து நம்ம பாகிஸ்தானுக்கும் நம்ம நியூசிலாந்துக்கும் மேட்ச் நேற்று நடந்துச்சு. அந்த மேட்ச்சை நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கே தெரியும், சரியான ஒரு எல் கிளாசிக்கோ மேட்ச் மாதிரி தான் அந்த மேட்ச் இருந்துச்சு. நியூசிலாந்து ஸ்குவாடை பார்க்கும்போது கொஞ்சம் டஃப்பான ஒரு ஸ்குவாடாக தான் இருந்துச்சு. நம்ம எவ்வளோ ஸ்கோர் அடிச்சா பார்த்தா நியூசிலாந்து முந்நூற்றி இருபதுக்கு அஞ்சு விக்கெட் விட்டுருந்தாங்க ஐம்பது ஓவருக்கு. இரநூத்தறுபது அடிச்சு நாற்பத்தி ஏழு ஓவருக்கு ஆல் அவுட் ஆகிட்டா நம்ம இந்த டீம் யாருன்னு பாகிஸ்தான். அப்புறம் வில்லியங் வச்சு செஞ்சார் கைஸ், அந்த டீமையே தனியாக நின்னார். கான்வே வந்து ஒரு பக்கம் அவுட் ஆகிட்டு போகும்போது வேறு யாருமே பார்ட்னர்ஷிப் வராத போது அப்புறம் பார்த்தீங்கன்னா லதம்னு ஒரு பிளேயர், அவரும் நியூசிலாந்துக்காக நூற்றி பதினெட்டு ரன் கிட்ட அடிச்சார். அவரும் நம்ம வில்லியங்கும் சேர்ந்து நம்ம பாகிஸ்தானை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா நம்ம பாகிஸ்தான் அசால்ட்டாக ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா இரநூத்தறுபது அடிச்சாங்க, இவங்க முந்நூற்றி இருபது அடிச்சாங்க. ஒரு ஐம்பது ரன் அறுபது ரன் கிட்ட தான் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாங்க நம்ம பாகிஸ்தான். இல்லைன்னா ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக ஆயிருக்கு இந்த மேட்ச். கிட்ட போய் எப்படி வேணால் மாறி இருக்கும் அந்த மேட்ச். அதே மாதிரி நியூசிலாந்து பவுலர் கூட சூப்பராக போட்டாங்க. ஆன்டி சூப்பராக போட்டார், அப்புறம் வந்து ரூக்கி சூப்பராக போட்டார். நம்ம வந்து சான்ட்னர் சான்ட்னர் தான் சொல்லி சொல்லி விக்கெட் விக்கெட் எடுத்த மாதிரி எடுத்தார். ஸ்மித் சூப்பராக போட்டார். எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் ஒரு ஸ்ட்ராங்கான அணியாக இருக்குது இந்தியாவும் நம்ம நியூசிலாந்து தான். நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நானூறு முந்நூற்றி சில்லற ரன் கம்பல்சரி அடிக்கிற மாதிரி பேட்டிங் லைனப் கண்டிப்பாக அவங்களுக்குள்ள இருக்குது. அதனால எனக்கு தெரிஞ்சு அதிக ஸ்கோர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் என்ன பண்ணும், பேட்டிங்கில் கொஞ்சம் ரன்னு சேர்த்தாங்கன்னா நம்ம இந்தியா கூட கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். போக போக தெரியும் என்ன பண்ண போகிறோம் நம்ம இந்தியன் தெரியல. நாளை இன்னைக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது நம்ம பங்களாதேஷுக்கும் நம்ம இந்தியாவுக்கு. நம்ம இந்தியா என்ன இருந்தாலும் ஜெயிச்சாலும் இதுக்கப்புறம் ஆடுற மேட்ச்சில் கொஞ்சம் டஃப்பான மேட்சாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன் அப்படி சொல்கிறேன், ஸ்ட்ராங்கான பார்த்தீங்கன்னா ஒன்று நியூசிலாந்து, அதை விட்டுட்டிங்கன்னா நம்ம இங்கிலாந்து. இங்கிலாந்து வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இப்போதைக்கு இல்லை. நியூசிலாந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பங்களாதேஷ் வந்து ஓரளவுக்கு பேட்டிங் லைன் இருக்குது, பவுலிங் கொஞ்சம் ஓரளவு இருக்குது. அதனால கொஞ்சம் பங்களாதேஷ் சொல்லலாம். ஆனால் சொல்கிற மாதிரி ஸ்ட்ராங்கான நீங்கள் என்கிட்ட இந்தியா நீங்கள் கம்பேர் பண்ணும்போது அந்தளவுக்கு இல்லை. இந்த வருஷம் நமக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது நியூசிலாந்து அண்ட் இல்லை இந்தியா கன்ஃபார்மாக நம்ம சாம்பியன் ட்ராஃபி இந்த ரெண்டு டீமில் ஒரு டீம் கண்டிப்பாக தட்டி தூக்கும் நான் எதிர்பார்க்குறேன். இதே நீங்கள் பாகிஸ்தான் பக்கம் போய் பவுலிங் யூனிட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, பேட்டிங் யூனிட் பார்த்தீங்கன்னா பாபர் அசாம் வந்து சூப்பரான ஒரு பேட்டிங் ஆனார். யார் எப்படி ஆனாலும் பாபர் அசாம் வந்து தொண்ணூறு பாலுக்கு அறுபத்தி நாலு ரன் அடிச்சு ஒரு ஆறு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சு சூப்பரான இன்னிங்ஸ் ஆனார். அப்புறம் வந்து ச ஜமான் அங்கங்கே கேமியா ஆனார். அப்புறம் அசாக் வந்து நாற்பத்தி ரெண்டு ரன் கிட்ட அடிச்சார். அப்புறம் வந்து சாக்கி வந்து அறுபத்தொம்பது ரன் கிட்ட. வேறு யாருமே சொல்லிக்கிற மாதிரி ஆடலை. அந்த இடத்துல வேறு யாரும் நின்று கின்னு ஆடி இருந்தாலும் ஆல் அவுட் ஆகாமல் இருந்தாலும் கண்டிப்பாக பாகிஸ்தான் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐம்பது ரன் கிட்ட கிட்ட தான் போய் தோல் தோல்வி அடைஞ்சிருந்தாங்க நம்ம பாகிஸ்தான். அதனால ஒரு கேம் எப்படி சொல்கிறது, அங்கங்கே ரெண்டு மூணு பேர் இருபது முப்பது பத்து ரன் அடிச்சிருந்தனால அந்த இடத்துல ஒருத்தர் வந்து அதிக ரன் அடிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்க. இப்போ நியூசிலாந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இரநூறு ரன் அடிச்சிட்டாங்க. ஒரு ஆள் நூறு நூறு அடிச்சு இரநூறு கிட்ட ரன். அந்த மாதிரி கேமியா வேறு யாருமே ஆடல. ஏன்னா பாபர் அசாம் மாதிரி அவர் மட்டும் தான் ஆறு ஹாஃப் செஞ்சுரி கம்ப்ளீட் பண்ணார். மற்ற பிளேயர்லாம் வந்து ஒரு நாற்பது முப்பது அடித்தாங்க தவிர வேறு யாருமே அதிக சொ ரன்னு சொல்லிக்கிற மாதிரி அடிக்கல. அதனால ஒரு சீக்கிரமான கம்மியான ஸ்கோருக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அது இல்லாமல் பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு கம்பேக் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்குறேன் பாகிஸ்தான். அது இல்லாமல் சூப்பரான ஒரு பவுலிங்கும் போட்டாங்க. இது இப்போ கான்வேலாம் சொல்லி எடுத்த மாதிரி ஒரு விக்கெட் எடுத்தாங்க. அந்த இடத்துல வந்து அழகாக ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக போகிற பால் அவர் கட்டு காட்டார். அதனால ஸ்டெம்ப் அவுட் ஆகிட்டார் நம்ம கான்வே. நம்ம பாகிஸ்தான் பக்கம் யார் நல்லா போடும், அஃப்ரிடிக்கு வந்து அடி வாங்கிட்டார். அப்புறம் சாக்கு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தார். அகமது வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ரூஃப் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். வேறு யாருமே சொல்லிக்கிற மாதிரி பவுலிங் போடல. அதனால பவுலிங் விக்கெட் எடுக்க முடியல அவங்க நியூசிலாந்தை. அதனால் கொஞ்சம் தோத்துட்டாங்க. பார்க்கலாம் அடுத்த மேட்ச் இன்னும் கம்பேக் கொடுப்பாங்களா என்னென்னு எதிர்பார்த்த போக போக தெரிய போகுது. உங்களுக்கு இந்த மாதிரி கிரிக்கெட் கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள் கைஸ்.